Welcome to Kalaimani kitchen Vellore. Deepavali வருது. தீபாவளினாவே ஸ்வீட்டு காரம் தான் ஸ்பெஷலு. காரம்னாக்கா முறுக்கு தான் நிறைய வெரைட்டி செய்வாங்க. அதில் நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு முறுக்கு தான் செய்ய போகிறோம். அது ஈஸியானது கூட. வீட்டில் இருக்கிற இட்லி அரிசியையும் பொட்டுக்கடலை மாவு பட்டர் போட்டு தான் செய்ய போகிறோம். அது குட்டீஸுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மெஷர்மெண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். புழுங்கல் அரிசி கூட எடுக்கலாம், வீட்டில் இருக்கிற இட்லி அரிசி கூட எடுக்கலாம். இது 400 கிராம் அரிசி எடுத்துருக்குது. அதை நம்ம ஊற வச்சுக்கி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த அரிசி ஊற வச்சு கெட்டியாக கிரைண்டரில் ஆட்டி எடுத்துன்னு வந்துட்டோம். நீங்கள் கொஞ்சமாக செய்யறதுன்னா மிக்சியில் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக அரைக்கணும். அதை அரைச்சா தான் முறுக்கு புளியறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இது மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஒரு அரிசின்னா இதில் பாதி பொட்டுக்கடலை சேர்த்தணும். அதனால் இப்போ இதில் பாதி கொட்டி நம்ம பவுட்ராக பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை அரைச்சின்னு வந்துடுச்சு. இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்குது. இப்போ நம்ம இதுலேயே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட போகிறோம். பச்சை மிளகாயும் அந்த பொட்டுக்கடலையும் சேர்ந்து அரைக்கும்போது நல்லா நைஸாகிடும். பச்சை மிளகா திப்பியே இல்லாமல் ஆகிடும். அதனால் இதையும் சேர்த்து இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா பச்சை மிளகாயும் மசிஞ்சிடும், அந்த பொட்டுக்கடலையும் நல்லா நைஸாகிடும். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பொட்டுக்கடலையும் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். அரிசியும் பொட்டுக்கடலை மாவும் கலந்துருக்குது. இப்போ அதுலேயே நம்ம பட்டர் ஒரு 50 கிராம் மாதிரி சேர்த்துக்கலாம். இது ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற பட்டராக சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு தான் சேர்த்த போகிறோம். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூனு சீரகம், அவ்வளோதான் இதுக்கு போட வேண்டியது. இது எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சிட்டா மாவு ரெடி, அவ்வளோதான். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம அரிசி அரைக்கும் போதே நான் உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் உப்பு போடும்போது அரைக்கலைன்னா கூட இப்போ மாவு பிசைகிறோம்ல, அந்த சமயத்தில் உப்பு சேர்த்துங்க. போட்டு இப்போ பொட்டுக்கடலை மாவு, பட்ரு, எள், சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட வேண்டியதுதான். பிசைஞ்சிட்டா அவ்வளோதான், மாவு ரெடி.
மாவு எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பானை அடுப்பற்ற வச்சு பானால எண்ணெய் ஊற்றி காய வைக்கலாம்.
இது சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துருக்குது. இது எடுத்துக்கலாம், இல்லை கடலெண்ணெய் கூட செய்யலாம். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். அது சூடு ஏறினுக்குது. அதுக்குள்ளே இந்த நம்ம முறுக்கு அச்சுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் இதெல்லாம் ஒட்டாமல் நல்லா நைஸாக வரும்.
இந்த 3 கல் இருக்கிற மாதிரி முள் முறுக்கு அந்த அச்சு தான் எடுத்துருக்குது. அதுலேயும் கொஞ்சம் தடவிக்கலாம்.
எண்ணெய் சூடு ஏறினுக்குது. இப்போ நம்ம அச்சில் மாவு போட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் தனித்தனியாக சின்ன சின்ன முறுக்காக புளியல, அப்படியே புளிஞ்சிட்டு ஒரே முறுக்காக புளிஞ்சிட்டு உடச்சி விட்டுற போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா தனித்தனியாக புளிஞ்சு கூட தட்டில் புளிஞ்சிக்கலாம். இல்லை தோசை திருப்பி இந்த ஜல்லிக்கரண்டி அது மாதிரி எதனாலையும் புளிஞ்சிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக அப்படி பண்ணிக்கிறேன். நேராக ஒரே ஒன்று சுட்டுட்டு உடச்சி விட்டுட்டோம்னா அப்படியே தூள் முறுக்கு மாதிரி ஆகிடும். பார்க்குறதுக்கே நல்லா வெள்ளை வெள்ளேன்னு, ஆனால் காரமாகவும் இருக்கும். பச்சை மிளகா போட்டதுனால காரமும் இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, சத்தம் நின்றுடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் எடுத்துடலாம். புழுங்கலரிசி பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான் இது. நம்ம இட்லிக்கு எப்பயும் ஊற வச்சு ஆட்டுவோம்ல, அந்த மாதிரி இட்லிக்கு போடும்போது ஒரு டம்ளர் சேர்த்தி போட்டு ஆட்டிட்டு அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சு பொட்டுக்கடலை அரைச்சி போட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். பட்டர் போட்டு தான் செய்யணுன்றது மாதிரி இல்லை. பட்டருக்கு பதில் நம்ம எண்ணெய் கூட ஒரு கரண்டி ஆகிற மாதிரி காய வச்சு அதை ஊற்றிக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லா இதாக இருக்குது. அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இதேமாரி இன்னொரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். And then bye.